கேளுங்க.
இந்த கோழி குழம்பு வைத்தியம்னா என்னங்க ஐயா?
கோழி குழம்பு வைத்தியம் என்னங்கய்யா, வண்டியில் போகும்போது வரும்போதோ அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகியோ கை கால் ஒடிஞ்சோ கட்டு போட்டு சரியாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து இன்னும் எலும்பு கூடலுண்டுவாங்க.
ஓ,
ரத்த கட்டு உள்ள எலும்புக்குள்ளேயும் ரத்தம் ஓடுங்கய்யா. அந்த ரத்தம் ஒன்று சேராமல் இருக்கும். அப்படி இருந்தாலும் ரத்தம் அங்கங்கே கட்டியிருந்தாலும் மலை ஏறுறாங்க இல்லையா, மலை ஏறி இறங்கியோ கடுமையான வேலை செஞ்சு மூளை சுமந்தோ தேங்காய் உரிக்கிறவங்க, தென்னை மரம் ஏறுறவங்க, இந்த மாரி அவங்களுக்குலாம் உடம்பு பயங்கரமான வலி வலிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிடுவாங்க, வலிக்கா வேண்டி எடுத்துக்கிடுவாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்.
அந்த மாரி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மருந்து நம்ம அந்த கோழி மருந்துட்டு கொடுத்தா என்ன செய்யும்னா,
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
சீலியம்பட்டி.
Okay okay. இது என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கை வரல, பேச்சு வரல.
ஓ, கை வரல. என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஸ்ட்ரோக் வந்துருச்சு.
ஸ்ட்ரோக் வந்தங்காட்டி. சரி, இவரை எப்படி தெரியும் உங்களுக்கு?
நிறையா பேர் பார்த்தாங்க, இங்கே போங்க நல்லா கை நல்லா வந்துடும் சொன்னாங்க. அந்த அந்த
வந்தீங்களா?
அப்படியே பையன் எந்திரிங்க.
எந்திரிங்க.
இப்போ பண்ணும். இப்போ எப்படின்னு இருக்கு? கீழே குனிஞ்சு பாருங்க. இப்போ சும்மா இப்படி தரையை தொட்டு எந்திரிங்க. சும்மா அப்படி தொட்டு தொட்டு எந்திரிங்க.
ஓ, இப்போ எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு.
நல்லா இருக்கு.
உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
இல்லை, நல்லா இருக்கு.
கையை இப்படி மேலே தூக்கி கீழே தொடுங்க. அப்படி தொடுங்க.
ஃப்ரீயாக இருக்கு.
ஃப்ரீயாக இருக்கு.
நிறைய இடத்துல பார்த்தோங்க, சரியாகலை.
சரிங்கம்மா. சரி சரி சரிங்க.
ஆஸ்பத்திரி எங்கள் மந்திரிக்கு எல்லாமே போய் பார்த்தோம், ஒன்றும் சரியாகலை.
எங்கெங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கம்மா? ம் ம்.
எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இப்படியே வயசு பையனை வச்சுட்டு இப்படியே இருந்தால் எப்படி இந்நேரத்தை போங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அது மூலியமாக கேட்டு தெரிஞ்சு நேற்று வந்தோம்.
இதே சாய்ச்சி படுத்தா என்னன்னா, முதுகு வலி இருந்தால் தான் இப்படி படுக்க முடியும்.
ஓ, இப்போ முதுகு வலி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி சாய்ச்சி தான் படுக்க முடியும், நல்லா படுக்க முடியாது.
ஆமாம், நல்லா படுக்க முடியாது, வலிக்கும். இந்த முதுகு தண்டெல்லாம் வலிக்கும்.
ம். ஓ,
இவருக்கு என்ன பிரச்சனைனா முதுகு தண்டு வலி.
முதுகு தண்டு வலி.
ஆமாம், இதில் இந்த இடம்லாம் நல்லா வலிக்கும். இன்னும் கொஞ்சம் வீக்கம் தெரியுதுங்களா?
ஆமாங்க, அங்கே வீக்கம் இருக்கு.
ஆமாங்க. இவர் வந்து விவசாயி, ரொம்ப வேதனையில் வந்திருக்காரு.
ம்
இப்போ இவருக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம்.
ம்.
வாதம்னு சொல்லுவாங்க.
மூட்டு மூட்டவாக வலிக்கும், மூட்டு மூட்டாக வலிக்கும். ம்
கை காலு சாயிண்டு உடம்புக்கு அத்தனை மூட்டுகள்லையும் வரக்கூடிய வலிகளை ஒரு நாள் கோழி மருந்து இந்த இதுதான் கொடுக்குறங்கய்யா. அடிபட்டு ரத்த கட்டு மோது கட்டுன்னு வந்தாலும் சரி, எலும்பு தேஞ்சு வச்சு சவ்வு கிழிஞ்சு வச்சுன்றாலும் சரி, சரவாங்கின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம்ன்றாலும் சரி, பக்கவாதம் வந்தவங்களுக்கும் இதை ஒரு சிலதை நாங்கள் கொடுக்குறோங்கய்யா.
ம் ம் ம்
ஒரு கை கால் சரியாக வரலன்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் நாம் இதை கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் மருந்தை பிரித்து எடுத்து கொடுத்து ஒரு நாள் இந்த கறிக்குழம்பெல்லாம் கொடுக்கும்போது என்னங்கன்னா, அப்போ ரத்தோட்டம் ஓடணும்னா ரத்த குழாய் அடப்பு இருக்கக்கூடாது இல்லையா.
ம் ம்.
இதை கொடுத்தோம்னா ரத்த குழாய் அடப்பு கிடப்புலாம் கொஞ்சம் எடுக்குது.
ஓகே.
மறுநாள் வர்மம் பண்ணும்போது உயிரின் அந்த ரத்த ஓட்டம் நல்லா சீராக ஓட.
ட்ரீட்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து இந்த மூலிகை மருந்து, கோழி மருந்து இது பண்ணி கொடுப்போம்.
கோழி மருந்து.
அந்த மூலிகை தான் குழம்புல வந்து
ஆமாம், கோழி குழம்புல வந்து அந்த ஒரு இது
இது
அது வந்து
ஆனால் நம்ம சாப்பிடும்போது எல்லாத்துக்கும் அதான் கொடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து இது பண்ணார் சார்.
அதுதான் மெயினாக கொடுக்குறாருங்க.
Okay okay okay.
அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். வந்தோடனே வந்து ஒரு 4 டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்ததுங்க. சரி, முதல் நாள் வந்து பார்க்கும்போது வந்து உட்காந்து எல்லாமே கேட்டார், என்ன ஏதுன்னு சொல்லி இது பண்ணி கேட்டார். அப்புறம் ஈவினிங் வந்து என்ன கேட்டிங்கன்னா, மருந்து ஒன்று வந்து பாலில் மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் குடிச்சு சாப்பிடுங்க, காலை வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக போவோம். போனோடனே அதுக்கப்புறம் வந்து குளிச்சு கிளிச்சு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து சாப்பாடு வந்து அந்த கோழி மருந்து இது பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து காலையில் வந்து சூப்பு முதல்ல ஒன்று கொடுத்தாரு சார். அது வந்து ஏதோ ஒரு இது மிக்ஸ் பண்ணி இருக்குது, நீங்கள் குடிங்க, அது ரத்த கட்டெலாம் எடுத்து விட்ருவோம் அப்படிங்கிற கொடுத்தாரு.
ம் ம். ஓகே. ம் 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 ம்.
அதுக்கப்புறம் சாப்பாடு அந்த கோழி மருந்து இது பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து சாப்பிட்டு இதெல்லாம் இது பண்ணும்போது சாப்பிட்டு முடிச்சு இது பண்ணிட்டு அப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும், வேர்த்து
ஆனால் நல்லா வேர்க்குதுங்க.
சாப்பிட்டா?
ஆமாம், சாப்பிட்டோன்னே
நல்லா
ஓகே ஓகே.
கொடுத்த மருந்தெல்லாம் நல்லா வேர்த்து ஊற்றுது அப்படியே.
வேர்த்து நல்லா இது இருக்கும், நல்லா
ஆ
பண்ணுங்க அப்படின்னாரு. அப்புறம் இது பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து அந்த மருந்து கொஞ்சம் வேலை செய்யணும், அவங்களெல்லாம் போய்ட்டு இது பண்ணுறதுன்னா இன்றைக்கி விடுங்கன்னாரு. நெக்ஸ்ட் டே வந்து வர்மம் இது பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு அப்புறம் வந்து வர்மம் ஸ்டார்ட் பண்ணார் சார். அப்புறம் வந்து வர்மம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது பண்ணும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவருக்கு மேலே வந்து வர்மம் எடுத்தார். எடுத்து இது பண்ணி வைக்கும்போது வந்து எனக்கு அந்த எடுக்கும்போதே வந்து வந்து கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணேன் நான். உடம்பு இதெல்லாம் இது பண்ணி வச்சு எல்லாத்தையும் முடிச்சு அந்த 1.5 ஹவர் முடிச்ச அப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் நடங்க அப்படின்னாரு.
உங்களுக்கு தெரியுது. ஓகே ஓகே. ஆ, அடுத்த நாள்
நடங்க அப்படின்னாரு.
அங்கே மத்தியானம் அப்போவே.
அடுத்த நாள்
அப்போ மதியானமே. ஓகே.
ஆ
இல்லை, இது வந்து முதல் நாள் வந்து நம்ம வந்த அன்றைக்கி
முத நாள் முடிஞ்சு ரெண்டாவது நாளுங்க.
ரெண்டாவது
ரெண்டாவது நாள் வர்மம்
ரெண்டாவது நாள். ஓகே
அந்த வர்மம் பண்ண அன்னைக்கு.
வந்து ரெண்டாவது நாள் அது முடிச்சு இது பண்ணோம்.
ஓகே.
அது வந்து நடங்க அப்படின்னாரு, நடந்து பாருங்க அப்படின்னாரு. அவர் கால் இது பண்ணும்போது ஆனால் முதல்ல சொன்னார், முதல் நாள் என்ன சொன்னார், நீங்கள் உட்காந்து பாருங்கள், எந்திரிச்சு பாருங்க சொன்னார்.
அது
என்னால் உட்காந்து எந்திரிக்க முடியல. அந்த கட்டில் பிடிச்சி தான் இப்படி இப்படி,
இந்த கால் இப்படி தூக்கி தான் உட்காரப்புல, நல்லா இப்படி
ஆ,
அதாவது வந்து எதனா பிடிச்சிட்டு தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும், பிடிச்சி தான் உட்கார்ற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் வர்மம் பண்ணி முடிச்ச அப்புறம் என்ன சொன்னார்னா, நீங்கள் எந்திரிங்க, கொஞ்சம் பார்த்து எப்படி எந்திரிங்கன்னாரு. ஆனால் முதல்ல வந்து பிடிச்சி உண்டு இதெல்லாம் பிடிச்சி தான் எந்திரிச்சு இது பண்ணுவேன். ஆனால் வர்மம் பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பேலன்ஸ் பண்ணி எந்திரிச்சேன். எந்திரிச்சு பண்ணி நடங்க அப்படின்னாரு. கொஞ்சம் நடந்து இது பண்ணி ஒரு 10 நிமிஷம் நடங்க அப்படின்னாரு. ஃபுல்லாக நடந்து வந்தால் அந்த அந்த பெயின் எதுவும் தெரில, எனக்கு எதுவும் தெரில, நல்லா நடக்க ஆரம்பித்தேன் நான். நடந்து என்ன பண்ணிட்டு ஒன்று ஸ்டெப்பு ஏறி இறங்கு அப்படின்னாரு.
ம்.
எப்பயும் இந்த ஆரம்பமாக வந்து கேட்டிங்கன்னா ஸ்டெப்பு இதெல்லாம் வந்து சைடில் வந்து அந்த கிளைட்டிஸ் வந்து பிடிச்சிட்டு தான் ஏறுவேன் நான். பிடிச்சிட்டு தான் பேலன்ஸ் பண்ணி தான் பிடிச்சிட்டு தான் ஏறணும். இல்லை யாரும் கை பிடிச்சா தான் வந்து ஏறுவாங்க. எனக்கு ஒரு அன்சேஃபாகவே ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதை பண்ணி முடிச்ச அப்புறம் ஏறி இறங்கி பாருங்கன்னாரு. எதுவுமே பிடிக்காம ஏறினேன். அப்புறம் மறுபடியும் இறங்கினேன், இது பண்ணேன். அப்புறம் கீழே போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு வந்து இது பண்ணேன். அவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து அது மனசில் ரொம்ப பதிஞ்சிருச்சு. அதாவது வந்து ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து 2 மணி நேரம் இது பண்ணும்போது அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து அவர் கிளியர் இது பண்ணி விட்டார்.
ஓகே. இவ்வளோ தூரம் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. அதாவது கோழி குழம்புல வைத்தியம், ஓகேங்களா? அதாவது நாட்டுக்கோழி குழம்புல வைத்தியம் பண்ணுறாரு அண்ணன் தான், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அது மட்டும் கிடையாது, வர்மம் ஒரு எஸ் பெண்டான ஒரு முதுகு தண்டு வடத்தை நேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் வந்து ஒரு மணி நேரத்தில் இல்லைங்களா?
ம். ஆமாங்க.
எனக்கு ஒரு விஷயம் தெரியணுங்க ஐயா, ஒரு விஷயன்ற ஒரு பல விஷயம் தெரியணும்.
ம். ம்.
அதில் ஒரு ரெண்டு சில கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட.
ம். கேளுங்கய்யா.
இந்த கோழி குழம்பு வைத்தியம்னா என்னங்க ஐயா?
கோழி குழம்பு வைத்தியம் என்னங்கய்யா, அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்தே ஓடி தவி விளாண்டு, ஆணோ பெண்ணோ சின்ன வயசுலேருந்து ஓடி தவி விளாண்டு அடிபட்டிருக்கோம், வச்சுருக்கோம். அது இல உடம்பு இல ரத்தங்கிறதுனால அது வந்து பெருசாக நமக்கு தெரியாது.
ம்.
அப்போதைக்கு அடிபட்டதுக்கு ஒரு ஊசி மாத்திரை போட்டுக்கிருவோம். நம்ம கிராமத்தில் என்ன செய்யணும், நாட்டுக்கோழியை அடித்து குழம்பு வச்சு மூங்கில் சாறுகள்லாம் ஊற்றி வச்சு கொடுப்போங்கய்யா.
அந்த காலத்தில்.
அந்த காலத்தோட பழக்கம்.
ஆமாம் ஆமாங்க.
அதில் சித்தருடைய குருமாருடைய பழக்கத்தில் நம்ம அதை ஒன்று செஞ்சு கொடுக்குறோம். அது எப்போ அடிபட்டிருந்தாலும் 40-45 வயசுக்கு பிறகு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடிபட்ட இடத்துல வலி வேதனை வரும். அது வயசானவங்களே சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆ. ம் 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 ம்.
70-80 வயசு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா,
அப்பா, நான் எப்போ விழுந்து இப்போ வலிக்குது.
இப்போ வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் விழுந்தோம்ன்றதை ஞாபகத்துக்கு வரும் அவங்களுக்கு.
ஆமாம்.
அந்த மாரி இருக்குன்னா அதுக்கு பேர் மோது கட்டிக்கிருச்சுன்னு அர்த்தங்கய்யா.
ஓகே.
ஏன்னா அப்போ வந்து மேலில் உடலில் இருக்க 7 தாதுக்களும், அதாவது எலும்பு நரம்பு சதையெல்லாம் சத்தை கொஞ்சம் இழந்திருக்கும். அப்போ அன்னைக்கு அடிபட்டது இன்னைக்கு வலி வேதனை கொடுக்கும். அப்படி இருந்தாலும் சரி, வண்டியில் போகும்போது வரும்போதோ அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகியோ கை கால் ஒடிஞ்சோ கட்டு போட்டு சரியாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து இன்னும் எலும்பு கூடலுண்டுவாங்க.
ஓ.
ரத்த கட்டு உள்ள எலும்புக்குள்ளேயும் ரத்தம் ஓடுங்கய்யா. அந்த ரத்தம் ஒன்று சேராமல் இருக்கும். அப்படி இருந்தாலும் ரத்தம் அங்கங்கே கட்டியிருந்தாலும் மலை ஏறுறாங்க இல்லையா, மலை ஏறி இறங்கியோ கடுமையான வேலை செஞ்சு மூளை சுமந்தோ தேங்காய் உரிக்கிறவங்க, தென்னை மரம் ஏறுறவங்க, இந்த மாரி அவங்களுக்குலாம் உடம்பு பயங்கரமான வலி வலிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிடுவாங்க, வலிக்கா வேண்டி எடுத்துக்கிடுவாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்
அந்த மாரி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மருந்து நம்ம அந்த கோழி மருந்து கொடுத்தா என்ன செய்யும்னா, உடலில் வந்து ஒரு மண் தரம் மாரிங்கய்யா, அடிபட்டு ரத்தக்கட்டு இந்த மாரிலாம் இருக்குது, எலும்பெல்லாம் இன்னும் சரியாக கூடலை அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு வலி வேதனை உண்டாகும்.
ம் ம்.
அந்த வலி வேதனை அதாவது உடலில் உயிரினுடைய ஓட்டம் தடைபட்டிருக்குன்னு அர்த்தம்.
அந்த இடத்துல.
ஆமாம்.
ம்
அந்த ஓட்டத்தை சரி பண்ணுறதுக்கு முதல்ல என்ன செய்கிறோம்னா கோழி குழம்பு மருந்து கொடுப்போம். அந்த கோழி மருந்துக்கு என்னென்னா, இறி போன தரம் இருக்கு இல்லையா, சாதாரணமாக கோழி குழம்பு சாப்பிட்டோம்னா அது ஒரு உணவு மாரியே வேலை செய்யும். 100க்கு ஒரு 30% வேலை செய்யும்.
ம் ம் ம்.
ஆனால் அதை நம்ம குருமார்கள் முறைப்படி என்ன பண்ணுறோம்னா, இறுகி போன தரையை, அதாவது வெயில் காலத்தில் பங்குனி சித்திரையில் தரை செம்மண் தரை இறுகி போயிருக்கும்.
ஆமாங்க
அதை நம்ம மம்பட்டியை ஏதாவது வச்சு வெட்டணும்னா வராது. அப்போ அதுக்கு என்ன செய்வோம், அது விதி மதியானம் வெள்ளக்கூடிய நைட்டு தண்ணி ஊற்றி விட்டுறோம்.
ஆமாங்க.
நல்லா ஊற விட்டு காலையில் வந்து மம்பட்டி வச்சு வெட்டணும்னா அப்படியே கபக்குன்னு வரும் இல்லையா.
ம் ம் ம்
அதுபோல் இந்த கோழி குழம்பு மட்டும் கொடுத்தா பத்தாது, அதில் ஒரு தைலம் கொடுப்போம். காலையில் என்னன்னா மூலிகை ஜூஸ்ன்னு ஒன்று கொடுக்குறோங்கய்யா.
ம் ம்.
அதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயம்.
சரிங்க.
நைட்டு தண்ணி ஊற்றிட்டு காலையில் வந்து வெட்டுனா ஈஸியாக வருது இல்லையா.
ஆமாம்.
அதுபோல் இந்த கோழி குழம்பு உடம்பெல்லாம் இருக்கிற ரத்த கட்டெல்லாம் உடைக்கணும், நல்லா உடம்பை ஃப்ரீயாக்கணும்னு சொன்னால் காலையில் கொடுக்குற மூலிகை ஜூஸ் என்ன செய்யும்னா, அது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
ம் ம் ம். ஆ.
இந்த கோழி குழம்பு யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னா மஞ்சக்காமலைக்காரங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம், அவ்வளோதான். ஏன்னா மற்ற எல்லாமே சாப்பிடணும், அப்படி ஒரு இது.
மற்றவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ம் ம் ம்
இந்த இது காலையில் ஒரு மூலிகை சூஸ் கொடுக்குறீங்க, அதில் வந்து நம்ம சாப்பிட்ற சோறு தான், அதுலேயும் கொஞ்சத்தை எடுத்து கடைஞ்சி எடுத்து அது கூட கொஞ்சம் மிளகு சீரகம் இதெல்லாம் சேர்த்து பூண்டில் இருக்க கொஞ்சம் சாறு எடுக்கிறோம், அதில் 2 மூலிகையும் சேர்க்குறோம், பூரா கடைஞ்சி எடுத்து புழிஞ்சு சூஸாக எடுக்கிறோம்.
ம் ம்
அதை காலையில் ஒரு கிளாஸ் கொடுப்போங்கய்யா.
ம் ம்
குடிச்சிட்டு 2 மணி நேரம் விட்டுட்டோம்னா என்ன, அதை குடிச்சிட்டு பேசாமல் படுத்துட வேண்டியான்.
அவ்வளோதான்.
உடம்பெல்லாம் பரவி அப்படியே கொஞ்சம் சில்லுன்னு வச்சுருக்கோம் உடம்ப. 2 மணி நேரம் கழிச்சு சுடு ஹீட்ரு கொடுத்துரும், சுடு தண்ணி வச்சு குளிச்சிடணும். அந்த கோழி குழம்பு சூப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குன்னு கொஞ்சத்தை எடுத்து சூப்பாக வச்சுருவோம்.
ம்
அதில் ஒரு தைலத்தை ஊற்றுவோம், நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுத்து அழகான ஒரு தைலம், அதை கொஞ்சம் ஊற்றி கலக்கி குடிக்க கொடுப்போங்கய்யா.
ம்
இந்த காலையில் கொடுக்குற முதல் சூஸ் என்ன செய்யணும், உடம்பெல்லாம் பரவி நிற்கும். இதை குடிச்சோம்னா அதுக்காக ஒரு ரோடு ஓட்டுறது மாதிரி அதில் ஓடுற வண்டிங்கிறது தான் இந்த கோழி குழம்பு சூப்பு.
ம் ம் ம்
இந்த நாட்டுக்கோழி குழம்பு சூப்பு குடித்தோன்னுமே கொஞ்ச நேரத்தில் அப்படியே உடம்புல அசதியாக இருந்து தூக்கம் வரும், பேசாம படுத்துடணும்.
ஆ
ஒரு மணி நேரமும் உடம்பெல்லாம் அப்படியே கம்முன்னு படுக்க வச்சிடும். ஒரு மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சு கறி குழம்பு கொடுப்போம். நல்லா சாப்பிடுங்க, எவ்வளோ வேண்டாலும் சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி கறி குழம்பு சூப்பு, அதில் கொஞ்சம் தறி ஊற்றி கொடுப்போம். அது கூட வரவங்களுக்கு சேர்த்து கறி குழம்பு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம் ம்
ஒருத்தர் பேஷண்ட்டுன்னு வராங்கன்னா கூட ஒருத்தர் வந்தால் அவருக்கும் கறி குழம்பு 3 நேரம் சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க.
இதை சாப்பிட்டுட்டா திரும்ப தூக்கம் வரும், பேசாமல் படுத்துட வேண்டியதுதான்.
ம்.
அதே மதியமும் கொடுப்போம், சாயந்தரம் கொடுப்போம். இது என்ன பண்ணும்னா இந்த 3 நேரம் சாப்பிட்டது உடம்புல எங்கெங்கெல்லாம் ரத்தக்கட்டு இருக்கோ, ஐயா அதில் ரத்தக்கட்டுன்னா சாதாரணமாக கை காலில் மட்டும் இல்லை, மண்டையில் அடிவிட்டு மண்டையில் ரத்தம் உறைஞ்சிருக்குன்றாங்க இல்லையா, அந்த ரத்தக்கட்டு உடையும், ஃப்ரீ ஆயிரும்.
ஓ! ம், ம், ம். ம்.
நரம்பு மண்டலம் நல்லா வேலை செய்யும். நெஞ்சில் அடிபட்டுருக்குன்றாலும் அந்த ரத்தக்கட்டு உடஞ்சி ஃப்ரீ ஆயிரும். உடம்புல எங்கே வேண்டாலும் ரத்தக்கட்டு இருந்தாலும் உடஞ்சி ஃப்ரீ ஆயிரும். முழங்கால்லையோ முதுகு தண்டுலையோ எங்கே இருந்தாலும் ரத்தக்கட்டு உடஞ்சி ஃப்ரீ ஆயிரும்.
ம்.
இப்படி ஆக வச்சுட்டு மறுநாள் காலையில் வர்மம் பண்ணும்போது, இந்த வர்மங்கிறது என்னன்னா உடலில் உயிரினுடைய ஓட்டத்தை சரி பண்ணுறதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
வர்மம்னாலே உள்ள அர்த்தம் உயிர் அப்படின்னு அர்த்தம்.
ம், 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 ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரப்பர் பேட் எடுத்து விரல இறுக்கி சுற்றுறோன்னு வைங்க, அங்கிட்டு ரத்தம் போகலண்டா விண்ணு விண்ணுன்னு வலிக்கும்.
அந்த இடத்த புடிக்கும். ம், ம்.
எடுத்துட்டா ரத்த ஓட்டம் நல்லா போகும், வலி இருக்காது.
ஆ, சீராயிரும். ம், ம்.
அதுபோல் இப்போ முழங்கால் வலிக்குதுன்னா அங்கே ரத்தம் சரியாக போய் சேரலான்னு அர்த்தம்.
ஓ!
அப்போ போக வைக்கிறது தான் வர்மத்தினுடைய வேலை. அங்கே போகக்கூடிய எதில் போகுது, நரம்புல தானே ரத்தம் போகுது. அப்போ அங்கே கொஞ்சம் தடையாக இருக்குன்னு அர்த்தம், ஆக்டிவேட் பண்ணுறது அதுதான்.
அந்த நரம்ப ஆக்டிவேட் பண்ணி விடுது. ஆ, ஆ.
அப்போ நம்ம என்னன்னா தலையிலிருந்து முதுகுத்தண்டு வழியாக கை கால் எல்லாத்தையும் எல்லா வர்மத்தையும் தூண்டும் போது என்னாங்கன்னா சரவாங்கின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிக்கன்குனியாவுக்கு பிறகு வரக்கூடிய அந்த ஜாயிண்ட் பெயின், முடக்குவாதம்னு சொல்லுவாங்க.
மூட்டு மூட்டு மூட்டவா வலிக்கும். மூட்டு மூட்டா வலிக்கும். ம்.
கை கால் ஜாயிண்ட் உடம்புக்கு அத்தனை மூட்டுகள்லையும் வரக்கூடிய வலிகளை ஒரு நாள் கோழி மருந்து இந்த இதுதான் கொடுக்குறங்கய்யா. அடிபட்டு ரத்த கட்டு மோது கட்டுன்னு வந்தாலும் சரி, எலும்பு தேஞ்சு வச்சு சவ்வு கிழிஞ்சு வச்சுன்றாலும் சரி, சரவாங்கின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம்ன்றாலும் சரி,
ம், ம், ம்.
பக்கவாதம் வந்தவங்களுக்கும் இதை ஒரு சிலதை நாங்கள் கொடுக்குறோங்கய்யா. ஒரு கை கால் சரியாக வரலன்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் நாம் இதை கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் மருந்தை பிரித்து எடுத்து கொடுத்து ஒரு நாள் இந்த கறிக்குழம்பெல்லாம் கொடுக்கும்போது என்னன்னா, அப்போ ரத்தோட்டம் ஓடணும்னா ரத்த குழாய் அடப்பு இருக்கக்கூடாது இல்லையா, இதை கொடுத்தோம்னா ரத்த குழாய் அடப்பு கிடப்புலாம் கொஞ்சம் எடுக்குது.
ம் ம். ஓகே
மறுநாள் வர்மம் பண்ணும்போது உயிரின் அந்த ரத்த ஓட்டம் நல்லா சீராக ஓட ஆரம்பிக்குதுங்கய்யா.
ஓகே.
அதனால் கை கால் வலி வேதனையெல்லாம் அப்படி தீருது. ஜாயிண்ட் பெயின் பூரா அந்த ரெண்டாவது நாள் பண்ணுற வர்மத்திலேயே குறைஞ்சது 70% சரியாயிடுதுங்கய்யா.
ம் ம் ம்.
இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன வயசோ பெரிய வயசோ யார் வேணாலும் சாப்பிடலாம்.
யார் வேணாலும்.
அவங்களுக்கு தேவைக்கு நம்ம கொடுக்குற அந்த கறி இதுகெல்லாம் நாட்டுக்கோழி கறியை வந்து தேவைக்கு சாப்பிட்டுக்கிறலாம்.
ம்.
கொஞ்சமாவது சாப்பிட்டாங்கன்னா நல்லது, நல்லா இருக்கும், நல்லா விருந்து மாதிரி இருக்கும், சாப்பிட்டுக்கிறலாம்.
இதில் ஏதோ ஒன்று சைடு எஃபெக்ட்ஸ் ஏதோ ஒன்று இருக்குங்களாங்க?
இது வரைக்கும் இல்லைங்கய்யா.
ம்.
இப்போத்தான் 16 17 வருஷமாக கொடுக்குறோம், எல்லாரும் நல்லா இருக்கு, யார் வேணாலும் சாப்பிடலாம். சைடு எஃபெக்ட்னு ஒன்றுமே இல்லை. இது உணவு தானே, இதில் வேற ஒன்றும் பண்ணலையே.
கரெக்ட். இல்லை.
மூலிகை நம்ம சாப்பிட்ற சீரகம் மிளகு அதில் கொஞ்சம் சோறை போட்டு கடையிறோம், புளிஞ்சு எடுக்கிறோம், அதில் ஒரு 2 இலையை சேர்க்குறோம், மூலிகைன்னு சொல்லக்கூடிய 2 இலையை சேர்க்குறோம்.
ம்.
அதுவும் கூட சளியை குணப்படுத்துறதுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான்.
Right right.
அது 2 மூலிகை சேர்த்து அதில் கொஞ்சம் அளவு முறை தாங்கய்யா அதில் விஷயமே. அளவு முறை கொஞ்சம் கூட்டி குறைச்சி ரெடி பண்ணி புளிஞ்சு சாறாக கொடுக்குறோம், சாப்பிட்றாங்க, நல்லா வேலை செய்யுதுங்கய்யா.
ம். ஆ. பரவாயில்ல, அதுவும் சொல்ல கேள்விப்பட்டேங்க. இன்னொன்று, வர்மத்தில் என்னென்ன குணப்படுத்தலாங்க?
எல்லா வியாதியும் குணப்படுத்தலான்றது உண்மைங்கய்யா.
ம் ம் ம்.
இப்போ ஒரு பையன் கூட வந்தாப்புல எப்படின்னா, சின்ன வயசுலேயே கொஞ்சம் தவறான பழக்கங்களுக்கு இதாகி அவர் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவான சிந்தனையே வருதுன்றார்.
ம் ம் ம்.
அவர் கல்யாணம் முடிக்கல, பைக்கில் போகும்போதே ஏத்தாப்புல வந்துட்டு அப்படியே மோதிருமான்ட்டுலாம் கோவப்படுவாராம்.
ஓ, இது ரொம்ப நெகட்டிவாக இருக்குங்க.
ரொம்ப மோசங்கய்யா.
ஆமாங்க.
ஒரு ரோட்டில் ஒரு பெண்ணை பார்த்தா கூட தப்பாக பார்ப்பார்.
ம் ம் ம்.
நெகட்டிவான சிந்தனையை எது பண்ணுனாலும் மாடியில் ஏறி நின்றுக்கிட்டு சாயந்தர நேரம் மாடியில் போய் நின்றா இப்படி தவிருவோமா அப்படிலாம் தோணுமா. அவர் என்கிட்ட சொன்ன விஷயங்கள் அந்த மாரி அவங்க அம்மா ஃபோன் போட்டு சொல்லி அவன் அந்த பையனையும் பேச வச்சு கூட்டுக்கு வந்தாங்க.
ம் ம் ம்.
வந்தோடனே அவங்களுக்கு கோழி மருந்து கொடுத்தோம். கொடுத்துட்டு மறுநாள் தலையில் வர்மம் பண்ணாங்க. 50 வர்மம் இருக்குது தலையில்.
ம் ம்.
பண்ணணுமே மண்டை அந்த வர்மம் தலைக்கு பண்ண என்னன்னா மண்டை மூளையில், அதாவது மண்டை மூளையில் எல்லா பகுதியிலும் ரத்தோட்டம் சீராக ஓடிக்கிருச்சுன்னா அவங்க அமைதியாக இருப்பாங்க, டென்ஷன் இருக்காது, மனக்குழப்பம் இருக்காது, புத்தி தெளிவாக இருக்கும், கேட்குற தன்மை நல்லா இருக்கும்.
ஓ.
அந்த 50 வருமத்தை தூண்டுன உடனேயே அவர் முகம் அமைதியாயிடுச்சு, சிரிக்க ஆரம்பிச்சிட்டார், சாதாரணமாக புன்னகை விட ஆரம்பிச்சிட்டார்.
ஆ.
முதுகுத்தண்டு கை காலுக்கெல்லாம் முடியும் போது 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. முடிஞ்சோடனே அவர்கிட்ட நான் 4 வார்த்தை கேட்டால் அவர் சுருக்கமாக அத்தனையும் பொறுமையாக கேட்டுட்டு ஒரு வரியில் பதில் சொல்கிறார்.
அந்த 4 வாரத்துக்கு உண்டான பதில் ஒரு வரியில் வருது.
கேட்குற தன்மை இது. இந்த படிப்பு கூட சரியாக வரல, மக்கா இருக்குது, ஞாபக சக்தி கம்மியாக இருக்குன்றாங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த வர்மம், பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ இந்த வர்மம் பண்ணால் அவங்களுக்கு மூல நரம்பு நல்லா வேலை செஞ்சு ஞாபக சக்தி நல்லா கிடைக்குங்கய்யா.
ஓ!
அது மட்டும் இல்லாமல் இப்போ சுகர் ப்ரெஷர்னு வந்தாலும் சரி, முதுகுத்தண்டு வலின்னு சொன்னாலும் சரி, அங்கே வந்து ரத்தத்தினோட ஓட்டம், அதாவது உயிரினுடைய ஓட்டம் தடைபட்டிருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆமாம்.
அது கரெக்டாக ஓடிக்கே இருந்துச்சுன்னா அந்த உறுப்பு நல்லா வேலை செய்யும். அப்போ L4 L5 வலி, இந்த இங்கே கழுத்தில் இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கழுத்தில் பெல்ட் கட்டிருப்பாங்க, இடுப்பில் பெல்ட் கட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ ஆமாங்க. இந்த இடத்துல பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
சவ்வு, அதாவது கழுத்தில் வந்து சவ்வு விளையிருச்சு, எலும்பு தேஞ்சிருச்சுன்னுவாங்க. கவலையே பட வேணாம். இந்த நாட்டுக்கோழி மருந்தை கொடுத்துட்டு மறுநாள் வர்மம் பண்ணோம்னா ரெண்டே தடவையில் பெல்ட்டை கழட்டி எரிஞ்சிடலாம். ஒரு 3 தடவை வந்து வர்மம் பண்ணால் போதுங்க.
நம்ம என்ன தொந்தரவுனாலுமே இங்கே வந்தால் ரெடி பண்ணலாம்.
ம் கண்டிப்பாங்கய்யா.
எனக்கு அந்தளவுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா நான் உங்களை பேட்டி எடுக்க முன்னாடி இங்கே வந்தவங்களை பேட்டி எடுத்து நான் இது பண்ணேன்.
ம் சரிங்க சரிங்கய்யா, சரிங்க.
எல்லாம் சொல்கிறது என்னென்னா, வந்தால் போதுங்க, நம்பிக்கையை வச்சு வந்தால் போதுங்கன்றாங்க.
ம் சரிங்க சரிங்க.
சரிங்களா? இப்போ வந்தால் இங்கே தங்குறதுக்கு இடம் எல்லாம் எப்படிங்க ஐயா?
பக்கத்துலேயே ரூம் இருக்குங்கய்யா.
ம் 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 சரிங்க.
அங்கே வந்து அவங்க தங்கிக்கிடலாம். குறைச்ச வாடகை அவங்க வாங்குறாங்க. அங்கே தங்கிக்கிடலாம். அங்கே ரூமுக்கு வந்து தங்குற, அதாவது வந்தோன்னமும் மருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ஆனால் தங்கி ஒரு வறுமை எடுக்கணும், ஒரு உடலில் வலி வேதனை, அடிபட்டுருக்கு, ரத்தம் கட்டிருக்கு, சவ்வு விலகிருச்சுன்னா அவங்க தங்கணும் இல்லையா? 1க்கு 2 போகணும், தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா அவங்க ரூமில் தங்கிக்கிடலாம். ரொம்ப கம்மியான வாடகையில் தான் தங்கிட்டால் நாம் அங்கேயே போய் சாப்பாடு 3 நேரம் நல்லா சூடாக சாப்பாடு, மருத்துவம் வைத்தியம் பண்ணுவோம்.
ம் ம் ம்
அங்கேயே வச்சு வைத்தியம் பண்ணுவோம். மருந்து அங்கேயே வச்சு கொடுத்துருவோங்கய்யா.
எங்கெங்கிறதுல வந்திருக்காங்க ஐயா?
ஐயா எங்கேங்கிறது நான் என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு ஏரியாவிலேருந்து வந்தால் நான் பிரித்து சொல்லலாம்.
எல்லா பக்கம்,
கனடாவிலேருந்து வந்திருக்காருங்கய்யா.
எல்லா பக்கம். ம் ம்
கனடாவிலேருந்து வந்திருக்காரு. ஃபோன் நம்பரோடு இருக்குது.
ம்
இன்னொரு தடவை நான் வருவேன்ட்டு போயிருக்காரு. அவர் சொல்லிட்டு போன விஷயம் என்னன்னா, சாப்பிட்ட உடனே மோசம் போயிடும் அவருக்கு.
ஓ.
நான் 30 வருஷமாக இருந்த பிரச்சனை, 4 நாள் இருந்து தங்கி சாப்பிட்டாரு. அவருக்கு 30 வருஷமாக இருந்த பிரச்சனைக்கு, அதாவது அவர் சொன்னது கனடாவிலேருந்து இங்கே வந்து போனால் 1.5 லட்ச ரூபா ஆகுதுன்னு சொல்கிறார். அவ்வளோ செலவு பண்ணி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு குணமாகி போயிருக்காரு. 2 தடவை வந்தார். ஒரு தடவை லீவ் இல்லாமல் ஒரு 2 தடவை 3 தடவை, 2னா 3னா அவசரமாக இருந்துட்டு போயிட்டார், லீவ் முடிஞ்சுட்டு.
ம் ம் ம்
இந்த இப்போ தடவை வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தார், ஒரு மாதம் ஆச்சு. இப்போ 15 to 42ன்னா மருந்து சாப்பிட்டார். 42ன்னா பத்தியத்தை நான் வெளில போய் சாப்பிட முடியாது, நான் நேராக கனடா போனேன். இப்போ பத்தியத்தை முறிக்கிற வரைக்கும் இங்கேயே சாப்பிடணும்டார்.
ம்
தங்கி சாப்பிட்டார். 95% குணமாயிருச்சு. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா அடுத்த தடவை நான் வந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறீங்க, 1 கோடி ரூபா இது வரைக்கும் நான் செலவு பண்ணியிருக்கேன் என்னுடைய பிரச்சனைக்கு.
அப்பா.
சென்னையிலே ஏகப்பட்ட வைத்தியம் பண்ணியிருக்கேன். எண்டோஸ்கோபின்னு சொல்லி வாய்க்குள்ள ஒரு கேமரா விட்டு பார்ப்பாங்களாம், கண்டுபிடிச்சாங்களாம் கடைசியில் உள்ளே வந்து கேன்சர் மாரி தொண்டையில் இருக்குது, அதுதான் பெரிய பிரச்சனை, அதுதான் எல்லா குடல் முறுக்கு கெட்டு போனதுக்கு காரணம், அதனால தான் உங்களுக்கு எது சாப்பிட்டாலும் செமிக்கலன்னு சொன்னாங்களாம் அப்படின்னு என்கிட்ட கடைசியாக வந்து சொன்னார்.
ம் ம்
மருந்து சாப்பிட்டு இப்போ 95% குணமாயிருச்சு. ஆனால் அவர் இப்போ சொல்லிட்டு போனது 3 மாதம் கழிச்சு நான் திரும்பவும் வருவேன், இன்னமும் ஒரு மாதத்துக்கு இருந்து நான் மருந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போகிறாரு கனடாவிலேருந்து.
அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கும்.
அடுத்து வரும்போது அவர் நண்பர்களையும் கூட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காருங்கய்யா.
ம் ம் ம்
மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க.
நம்ம இலங்கை தமிழர் மலேசியாவில் நிறையா இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
சிங்கப்பூர்லேருந்து வர முயற்சி பண்ணுறாங்க, கொஞ்சம் நாள் ஆகுங்கய்யா வந்துடுன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு வெளிநாடுகளுக்கு மருந்து அனுப்புகிற விஷயம் தெரியல. வெளி மாநிலங்களுக்கு வாங்குறாங்க, மிலிட்ரிக்காரங்களாம் வாங்குறாங்க.
ம் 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 ம்.
அதுக்குண்டான மருந்தெல்லாம் சிலதெல்லாம் அனுப்பி வைக்கிறான். உடம்பு நல்லா இருக்குது.
சரிங்க சரிங்க.
பெங்களூரு, மைசூர்லாம் நிறையா வராங்க. சென்னை மக்கள் கூடுதலுங்கய்யா. இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்தவங்கள சென்னையும் பெங்களூர் மட்டும்தான் கூடுதலான மக்கள்.
சரி சரி சரிங்க. ஆனால் எல்லாத்தோட ஃபீட்பேக் எப்படி இருந்திருக்குங்க?
ஐயா ரொம்ப அற்புதமாக இருக்குங்கய்யா.
அதுதான் வேணும்.
அவங்களுடைய அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச 2.5 மணி நேரத்தில் சொல்கிறாங்க இல்லையா வார்த்தை, அதுதாங்க நம்ம மேலும் மேலும் நல்லா பண்ணணும்னு தோணுது.
Correct correct.
வர்றவங்களுக்கு நல்ல முறையில் சாப்பாடு போட்டு அவங்க வீட்டுக்கு போகிறது வரைக்கும் சாப்பாடு. இதுக்கெல்லாம் மேலே நம்ம வைத்தியம் ஒருத்தருக்கு தொட்டு வைத்தியம் பண்ணுறோங்கய்யா. நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு கொடுத்துட்டு முதுகு வலியோ முழங்கால் வலியோ உடம்புல எந்த ஒரு வலி வேதனையோ சரவாங்கியே ஜாயிண்ட் பெயின் மோசமாக இருக்குது, மருந்து கொடுக்குறோம்.
ம் ம் ம்
சாப்பிட்டு வறுமை முடிச்சுட்டு ஒரு உதாரணத்துக்கு பாதி குணமானாத்தான் அன்னைக்கே அந்த 2.5 மணி நேரத்தில் பாதி குணமானா காசு வாங்குவோம். இல்லை எனக்கு பாதி குணமாகல காவாசி தான் குணமாயிருக்குன்னா காசு வேணாம், அப்படியே கொண்டு போயிடலாம். முடிஞ்சால் நாங்கள் ஒரு 500 1000 ரூபா தரோம், உங்கள் பஸ்ஸுக்கு நீங்கள் வாங்கிக்கிடலாம்.
ம். சரி சரி சரிங்க.
இது இப்படித்தாங்க நம்ம சொல்லி கொடுத்துக்கிருக்கோம்.
இந்த அளவுக்கு இப்படி சொல்லி நான் யாரும் கேள்விப்பட்டதே இல்லை.
ஆ
ஆனால் அந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்க.
ஆ ஆமாங்கய்யா,
அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து நல்ல வழியில் கொண்டு போகிறீங்க.
ஆமாங்கய்யா.
இதுதான் விஷயம். ஏன்னா வந்து ஒரு விஷயம் தேடி நிறையா நிறையா பக்கம் தேடி போய் அந்த அங்கே போய் இங்கே போய் எதுவுமே குணமாகலை. கடைசி நம்பிக்கை வச்சு வந்தாலுமே இங்கே குணமாகாமல் போனவங்க யாருமே கிடையாது.
ம் ஆமாங்கய்யா.
இதுதான் விஷயம்.
அந்த பிரச்சனைக்கு தகுந்துங்கய்யா ஒரு தடவையோ 2 தடவையோ, வயசு இருக்கு இல்லையா, 40 வயசுக்குள்ளேயே ஒரு தடவை வந்தாலே போதுங்கய்யா, நல்லா ஆயிடுச்சுன்றாங்க.
போதும் போதும். ம் ம் ம்
தேவைப்பட்டால் இன்னொரு தடவை எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா வரலாம் அழகா. எல்லா தடவையும் கோழி மருந்து சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை.
ம்
முதல் தடவை அந்த பிரச்சனை அடிபட்டு ரத்தம் கட்டும் போது கட்டுனா ஒரு தடவை 2 தடவை எடுக்கலாம். அதுக்கு மேலே கோழி மருந்து தேவையில்லை.
ம்.
வர்மம் மட்டும் வந்து 2.5 மணி நேரம் வர்மம் முடிச்சுட்டு அழகா வர்மம் முடிக்கும்போது அவங்க உடலும் மனமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கய்யா.
அவங்க உடம்பு அவங்ககிட்ட பேசும்.
அதுதான் அவங்க சொல்கிற விஷயமே.
ஆ.
இத்தனை அதுக்கு பிறகு அவங்க உண்மையை சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் போய் வைத்தியம் பண்ணணும், எவ்வளோ செலவழிச்சோம்னு குணமான பிறகுதான் சொல்கிறாங்க நம்மக்கிட்ட.
ஆமாங்க. நம்ம அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்துருப்போம்.
ஆ ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இதுவும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நல்லா ஆனதுக்கப்புறம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஐயாவோட நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன தொந்தரவு, இது மட்டும் கிடையாது, ரத்தக்கட்டு மோதம் கிடையாது, என்ன தொந்தரவாக இருந்தாலுமே ஓப்பனப்பாக அவர்கிட்ட பேசுங்க. ஏன்னா பேசினா தெரியும். எனக்குள்ள வழி வந்து உங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது, இவருக்கு தெரியுமானாலும் தெரியாது.
ம்
நான் ஒரு விஷயம் சொன்னால் தான் அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன பண்ணால் நல்லாகும், அதான் அவர் யோசிப்பாரே தவிர நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் நல்லா டக்குன்னுலாம் சொல்ல மாட்டார்.
அதெல்லாம் கிடையாது.
டக்குன்னுலாம் எனக்கு தெரிஞ்சு சொல்லவே மாட்டார். யோசித்து வாங்க சரி பண்ணிக்கலாம், குணப்படுத்தலான்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு நான் மனசுக்கு பட்டால் மட்டும்தான் அவர் கூப்பிடுவார் இல்லைங்களா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
நான் வரணுன்னா கண்டிப்பாக நீங்கள் கம்பல்சரி நீங்கள் கேட்டு வாங்க, ஐயாட்ட பேசுங்க. மெயினாக வந்து எல்லா விஷயத்துக்கும் பண்ணிகிட்ருக்காரு. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். எப்போ வேணாலும் கூப்பிடலாங்களே ஐயா.
கண்டிப்பாங்கய்யா. நம்மக்கிட்ட அனாவசியமாக யாரும் பேச மாட்டாங்க.
நீங்கள் நைட்டு 12 மணி 1 மணிக்கு கூட உடலுக்கு முடியல, இந்தமாரி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னால் கூட நான் எடுத்து பேசுவேன்.
ம்.
தாராளமாக நீங்கள் வரலாங்கய்யா. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டு கேட்டுட்டு வாங்க.
ஆ ஆ ஆ.
ஒரே டயத்தில் மொத்தமாக வந்துட்டிங்கன்னா அத்தனை பேருக்கு எங்களால் சாப்பாடு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
ஏன்னா ஒரு நாளைக்கு 4 பேர் 5 பேர்த்துக்கு மட்டும் வர்மம் பார்க்க முடியும்.
அவ்வளோதாங்கய்யா பண்ண முடியும்.
கரெக்ட். ஏன்னா 100 பேர் இருந்தாலும் பார்க்க முடியாது. ஒரு 4-5 பேர் நீங்கள் எதாக இருந்தாலுமே நீங்கள் கிளம்பும் போது இந்த மாதிரி நான் வரேங்க, ஒரு 2 நாள் கழிச்சு வரேங்க, 3 நாள் கழிச்சு வரேங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவாங்க.
அப்படி கேட்டால் போதுங்கய்யா, ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்.
அப்படி கேட்டுட்டு வெளியே முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா நம்மளே சொல்லிடுவோம், ஐயா இப்போ கூட்டமாக இருக்குது, இப்போ ஆள் அதிகமாக இருக்குது, ஒரு நாள் 2 நாள் தள்ளி வாங்கன்னு சொன்னால் அதுமாரி வந்தாங்கன்னா போதுங்கய்யா.
ம்.
அழகாக இங்கேருந்து போகும்போது அவங்க நம்மளை வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க மாட்டாங்க.
அதுதான் விஷயம், அதுதான் வேணும்.
அந்த அளவுக்கு குணமாகி போவாங்கய்யா.
ஸோ கண்டிப்பாக ஐயா விஷயங்கள் நிறையா நம்ம எடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவருடைய கான்டாக்ட் நம்பரும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்கா இருந்தாலும் உதவும். உங்களுக்கு இல்லைனாலுமே உங்களுடைய ஃபேமிலி இல்லாட்டி உங்கள் நண்பர்கள் சார்ந்தவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் உதவும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ வந்து மெயினாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் உதவட்டும். ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க.
வாழ்க வளமுடன்.